நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் வேறுபடும். சரிங்களா? ஆமென். ஆமாம். ஓ, எல்லா நட்சத்திரமும் ஒரே மாதிரி இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மரத்தில் இருக்கிற ஒரு இலை கூட ஒரே மாதிரி கிடையாது. ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு டிசைன். ச எப்பேற்பட்ட அப்பா பாருங்க, இந்த உலகம் முழுவதும் எவ்வளோ இலை இருக்கும். அந்த இலையில ஒன்று கூட அப்படியே இருக்காதாங்க. அதான் சொல்லுவாங்க இல்லையா, கை ரேகை மிஸ்மேட்சே ஆகாதான். ஒருத்தர் மாதிரி ரேகை இன்னொருத்தருக்கு இருக்கவே இருக்காதான். எப்படி படைக்கிறார் பாருங்க. ஆ, அப்படித்தான் ஒருத்தர் வாழ்க்கை மாதிரி உங்கள் வாழ்க்கை இருக்காது. உங்கள் வாழ்க்கை டோட்டல் டிஃப்ரெண்ட். அது அந்த மனநிலை வேணாம். அதான் பவுல் சொன்னார், ந ஆமாம், நமக்குன்னு நியமித்திருக்கிற பாதையில் ஓடணுமா, பொறுமையோடு ஓடணுமா. அப்படின்னு என்னத்த, நமக்குன்னு ஒரு ட்ராக்கு நியமிச்சிருக்கிறார், அதில் பொறுமையாக ஓடணுமா. இங்கே யார் ஃபஸ்ட்டு வரா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், இந்த ட்ராக்கில் தான் வரணும்னு கிடையவே கிடையாது. ரன்னிங் ரேஸில் அப்படி தானே, இந்த ட்ராக்கில் தான்ட்டு இல்லை, மொத்தத்தில் ஃபஸ்ட்டு வரணும். சரிங்களா? ஆமாம், இங்கேருந்து அங்கே வர ட்ராக் இருக்கும். சரிங்களா? மொத்தத்தில் ஃபஸ்ட்டு வரணும். ஆமாம், கர்த்தர் நல்லவர். அதனால் நமக்கு நியமித்திருக்கிற ஓ பாதையில் பொறுமையோடு ஓடணும். ஆமேன். அந்த பொறுமை எப்படி வருமா? விசுவாசத்தினால் உண்டாகிற பொறுமை. எத்தனை பேர் புரியுது? ஆமேன். ஆமாம், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆவிக்குரிய கனிகள் இருக்கு இல்லையா, அதில் அன்பு தானே ஃபஸ்ட்டு. வேதம் சொல்லுது முதன்மையானது ஆ விசுவாசம், நம்பிக்கை, அன்பு. இதில் அன்பே சிறந்தது. புரியுதுங்களா? அப்போ அன்பு தான் ஆவியின் கனிகள் அப்படின்னு சொன்ன உடனே அன்பு. ஆவியானவர்னாலே அன்புள்ள ஆவியானவர் தம்முடைய அன்பினால் நம்மளை நிரப்புறார். தேவ அன்பு நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்படுகிறது. பார்த்துருக்கீங்களா? அன்பு முதன்மையானது. அடுத்து சந்தோஷம், அடுத்து சமாதானம். இப்படி லைனாக அன்பு இருந்துச்சுன்னா சந்தோஷம் வந்துடும். சந்தோஷம் வந்துச்சுன்னா சமாதானம் ஆயிடுவீங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் அப்படியே லைனாக அப்படியே சிஸ்டமேட்டிக்காக சூப்பராக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறிடும். ஆமேன், ஹல்லேலூயா. அப்படித்தான் நீங்கள் வந்து அவர் ம அவருடைய அன்பினால் நிரப்பப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக விசுவாசத்தில் நீங்கள் வளர்ந்துருவீங்க. ஆமேன். அதனால் ஆமாம், கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க. நான் அடித்து சொல்கிறேன். ஆமாம், எதை குறிச்சும் பயப்படக்கூடாது. பயப்படாமல் தைரியமாக ஒத்தாளாக நின்று ஜெயிப்போம். ஏன்னா கர்த்தர் நம்ம கூட உண்டு. எத்தனை பேர் புரியுது? தேவ ஆவியினால் நீங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறீங்க. அந்த ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் நீங்கள் ஜெயிக்கும்படி கிருபை செய்வார். ஆமென். சரி.